வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மிடம் ஒரு பெண் ஜாதகர் அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் ஜாதக விளக்கம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு 5 வருடமாகியும் திருமணமாகி இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. எதன் அடிப்படையில் இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை மற்றும் மருத்துவ ஆலோசனைக்கு சென்றிருக்கின்றார்கள். சரியான ஒரு முன்னேற்றமான பலன்கள் தென்படவில்லை. அதிகமாக தாமதமாக காலச்சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. எப்பொழுது அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதை அவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் தெளிவாக நாம் பார்க்கலாம். ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் என்றாலே 5ஆம் இடம் பார்க்க வேண்டும், குரு பார்க்க வேண்டும் மற்றும் 5, 7, 9ஆம் இடம் முதல் 2ஆம் 3ஆம் குழந்தைகளை குறிக்கும். இருப்பினும் 8ஆம் இடத்தையும் பார்க்க வேண்டும். குழந்தை சார்ந்த யோகங்களையும் மற்றும் நம்முடைய உடல் ஆரோக்கியம் தன்மைகளையும் 8ஆம் இடம் பார்த்தும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் இவருக்கு எப்படிப்பட்ட யோகங்கள் இருக்கின்றன என்பதும் இவருக்கு எப்பொழுதுதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதையும் தெளிவாக பார்க்கலாம். மற்றும் பல்வேறு ஜோதிடர்கள் கணிக்கக்கூடிய பலன் கணிக்கக்கூடிய அடிப்படையில் நவாம்சம் பார்ப்பதில்லை. ஆனால் நான் எப்பொழுதுமே உறுதியாக சொல்வேன், நவாம்சம் பார்ப்பது மிக மிக அவசியம். ஒரு 40-45 வயதை கடந்தவர்களுக்கு நவாம்சம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் குறிப்பாக முதல் திருமணம் செய்பவர்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் சார்ந்து மற்றும் குழந்தை பாக்கியத்திற்கு கண்டிப்பாக நவாம்சம் பார்த்தே ஆக வேண்டும். நவாம்சம் ஒரு குறிப்பிட்ட வயது அடிப்படையில் நிச்சயமாக ஒரு 25, 30, 35 வயது பருவம் வரை உறுதியாக வேலை செய்வ வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. அதன் அடிப்படையில் இவருக்கு நவாம்சம், ராசி கட்டம் மற்றும் தசாபதிகள் என்ன தன்மைகள் பொருந்திருக்கின்றன, இவருக்கு எப்பொழுது அந்த குழந்தை யோகம் கிடைக்கும் என்பதை தெளிவாகவே பார்க்கலாம். இவருக்கு லக்னத்திலிருந்து 2ஆம் இடத்தில் சந்திரன், 4இல் ராகு, 5ஆம் இடத்தில் சுக்கிரன். இவருக்கு 5ஆம் இடம் பார்த்தாலே தெரியும், 5ஆம் இடத்தில் சுக்கிரன் நீச்சமாக இருக்கின்றார். நவாம்சம் பார்க்க வேண்டும் என்று குறிப்பிடுவதற்கு காரணமே இதுதான். அவருடைய 5ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியான புதன் அவருக்கு 11ஆம் இடத்தில் நீச்சமாக இருப்பார். அதாவது 5ஆம் அதிபதி நீச்சம், 5ஆம் இடத்தில் ஒரு நீச்ச கிரகம் இருக்கின்றது. இந்த தன்மையை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். குழந்தை தாமதத்திற்கு இவருக்கு இது போன்ற குழந்தை தாமதத்திற்கு தெளிவான ஒரு காரணம் இதில் தென்படத்தான் செய்கின்றது. 7ஆம் இடத்தில் சூரியனும் அவருக்கு 10ஆம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் மற்றும் 11ஆம் இடத்தில் சனி, குரு மற்றும் புதன். இங்கு குரு ஆட்சியாகவே இருக்கின்றார். குழந்தை யோகம் நிச்சயமாக கிடைக்கும். 5ஆம் இடத்தில் ஒரு இடத்தில் நீச்ச கிரகம் இருந்தாலே அந்த இடத்திற்கான பலன்கள் உறுதியாக நமக்கு கிடைக்கும். அதன் அடிப்படையில் இவருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் அதன் அதிபதி நீச்சமாக இருப்பது இது போன்ற தடைகளையும் தாமதத்தையும் ஏற்படுத்துகின்றது. உறுதியாக இவருக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. உயர் வாழ்க்கை வாழக்கூடியவராக இருக்கின்றார். இவருக்கு குருவும் நன்றாக இருக்கின்றார். இவர் அரசு, அரசியல், வெளிநாடு தொடர்புகள், உயர் வணிகம், ஆன்லைன், சமூக ஊடகம் சார்ந்தெல்லாம் நிச்சயமாக சிறந்து விளங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. இவருக்கு ராசி கட்டம் என்ன தன்மை பொருந்தியதாக இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். ராசி கட்டம் முழுமையான தன்மைகளை எடுத்துரைக்கும். நவாம்சம் பார்ப்பது அடிப்படை கூறுகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எதில் பிரச்சனை இருக்கின்றது, எதை சரி செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு விதமான ஃபண்டமெண்டல் ஆஸ்பெக்ட்ஸ் நாம் நவாம்சம் மூலமாகவே தெரிந்து கொள்ள முடியும். இவருக்கு 5ஆம் இடம் தெளிவாக தெரிகின்றது. 2 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் திருமண யோகம் நன்றாகத்தான் இருக்கின்றது. ஆனால் ராசி கட்டம் எதை சுட்டிக்காட்டுகின்றது என்பதையும் பார்க்க வேண்டும். ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவர் பார்த்தோம் என்றால் ஞாயிற்றுக்கிழமை மேச ராசியில் தனுசு லக்னத்தில் வளர்பிறையில் தான் பிறந்திருக்கின்றார். அவருக்கு லக்னத்திலிருந்து 2ஆம் இடத்தில் சுக்கிரனும் லக்னாதிபதி 3ஆம் இடத்தில் குருவும் கேதுவும் இருக்கின்றார்கள். இதுபோன்று லக்னாதிபதியும் மூன்றாம் இடத்தில் வருவது சிறப்புத்தான். குரு அவருக்கு புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரமும் பொருந்திருக்கின்றார். நல்ல தகவல் தொடர்பு, ஐடி, சமூக ஊடகம், மீடியா சம்பந்தப்பட்ட துறைகள், இது போன்ற துறைகள்லாம், இசைத்துறையிலாம் இசை நாட்டம்லாம் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இசை மற்றும் கலைத்துறைகள் சார்ந்த ஈடுபாடுகள் எல்லாம் நிச்சயமாக யோக பலன்கள். ஏதேனும் டிரான்ஸ்போர்ட், டிராவல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் உறுதியாக பலன் கொடுக்கக்கூடிய தன்மை பொருந்தியதாக இருக்கின்றது. மீடியா, திரைத்துறை சார்ந்தெல்லாம் இவரால் இயங்கக்கூடிய அளவுக்கு கிரக அமைப்பு இருக்கத்தான் செய்கின்றது. இவருக்கு நான்காம் இடத்தில் பார்த்தோம் என்றால் அதிகமான கிரக சேர்க்கை இருக்கின்றது. இவருக்கு லக்னமே பார்த்தோம் என்றால் ஒரு முழுமையான லக்னம் என்று சொல்ல முடியாது. இது ஒரு 3 டிகிரி கொண்ட ஒரு லக்னமாகத்தான் இருக்கின்றது. கிட்டத்தட்ட தனுசுவாக இருந்தாலும் விருச்சிகத்துக்கும் இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். நான்காம் இடத்தில் இதே புதன் நீச்சமாகின்றார். சூரியன், புதன், சனி மற்றும் செவ்வாய் இருக்கக்கூடிய சேர்க்கை அமைப்பு இருக்கின்றது. அதன் அடிப்படையில் வீடு, சொத்துக்கள், தாய் இந்த அமைப்புகள் எல்லாம் சற்று கவனம் தேவை என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. ஆனாலும் ஒரு நீச்ச கிரகம் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் அது சார்ந்த பலன்கள் உறுதியாக அவர்களுக்கு கிடைக்கும். வாகனம், வணிகம் சார்ந்த அமைப்புகள், டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், பேங்கிங் தொடர்பான அமைப்புகள், தொழில்நுட்பம் சார்ந்தெல்லாம், கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் சிறந்து விளங்க முடியும். சந்திரன் ஐந்தாம் இடத்தில் மற்றும் ஒன்பதாம் இடத்தில் ராகு மற்றும் 12ஆம் இடத்தில் மாந்தி மறையக்கூடிய கிரக அமைப்பு. இவருக்கு கிரகங்கள் முழுமையாக ஒரு சார்பு நிலையிலே இருக்கின்றன. 1 முதல் 5ஆம் இடம் வரை மற்றும் ராகு மட்டும் தனித்து விடப்பட்ட நிலையில்தான் கிரக அமைப்பு இருக்கின்றது. இவருக்கு பார்த்தோம் என்றால் கோச்சார அடிப்படையிலும் இவருக்கு மேச ராசியாக இருக்கின்றார். இப்பொழுதுதான் அவருக்கு ஏழரை சனி ஆரம்பித்திருக்கின்றது. இந்த காலகட்டம் ஏதேனும் ஒரு சுப விரயம் செய்வது நல்லதுதான். சமூக ஊடகம் சார்ந்து ரியல் எஸ்டேட்டு, லேண்ட் டீலிங் இதெல்லாம் வாகனம் தொடர்பான லாஜிஸ்டிக் தொடர்பான அமைப்புகள்லாம் பலன் கொடுக்கக்கூடியதாக வெளிநாடு சார்ந்த அமைப்புகளும் இந்த மேச ராசிகளுக்கு பொதுவான பலன்களாக இருக்கின்றது. குழந்தை பலன் பார்க்க வேண்டும் என்றால் ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் குழந்தை பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஐந்தாம் அதிபதியான அவருடைய செவ்வாயும் நான்காம் இடத்தில் இருக்கின்றார். ஏற்கனவே நான்காம் இடத்தில் சனி செவ்வாய் தொடர்புகள்லாம் இருக்கின்றது. இருப்பினும் குழந்தை பாக்கியம் தெரிகின்றது. கணவர் சார்ந்து இப்பொழுது இல்லை, அவருக்கு நவம்சம் சிறப்பாகவே இருக்கின்றது. கணவர் சார்ந்து சில காலகட்டத்தில் பிரச்சனை வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அது சரியாகக்கூடிய தன்மை பொருந்தியதாகவே இருக்கின்றது. அவ்வாறே இவருடைய கிரக நிலைகள் தென்படுகின்றன. மற்றும் இவருக்கு பார்த்தோம் என்றால் இவருக்கு ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதியான சந்திரன் ஐந்தாம் இடத்தில் வருகின்றார். அதன் அடிப்படையில் உறுதியாக இவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. கவலைப்படும் அளவுக்கு ஒன்றுமில்லை. மற்றும் இவருக்கு பார்த்தோம் என்றால் எட்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில், ஒன்பதாம் இடம் ராகு இருப்பது மற்றும் 10ஆம் அதிபதி நீச்சம், 11ஆம் அதிபதியான சுக்கிரன் இரண்டாம் இடம் மற்றும் 12ஆம் அதிபதி 4, அனைத்து கிரகங்களுமே ஒரு சார்பே இருக்கின்றன. அதன் அடிப்படையில் இவரால் நிச்சயமாக சந்திரன் மற்றும் சுக்கிரன் காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, செவ்வாய், சந்திரன், சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக தென்படுகின்றன. இவருக்கு தசாபத்தி அடிப்படையில் பார்க்கும் பொழுதும் இவர் முதலில் கேது திசை 2 வருடம் 8 மாதம் இருப்பில் பிறந்திருக்கின்றார்.
அடுத்ததாக சுக்கிரன் திசை தான் 2020 வரை இருந்திருக்கின்றது. அடுத்து சூரியன் திசை 2026 இந்த காலகட்டத்தில் தான் திருமணம் 5 வருடம் ஆகின்றது என்று குறிப்பிடுகின்றார். அந்த சூரியன், அதாவது சுக்கிரன் திசை முடிந்து சூரியன் திசை அந்த காலகட்டத்தில் திருமணம் அரங்கேறி இருக்கின்றது அவருக்கு. கரெக்டாக சரியாக சூரியன், அதாவது நவம்சத்திலும் அவருக்கு 7ஆம் இடம் சார்ந்தே சூரியன் வருகின்றார். அதன் அடிப்படையில் இப்பொழுது அவருக்கு சூரியன் திசை தான் சென்று கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக சந்திரன் திசை. சந்திரன் திசை உறுதியாக அவருக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர் அஷ்டமாதிபதி. அதன் அடிப்படையில் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தி கொடுப்பார். இப்பொழுது அவருக்கு சூரியன் திசையில் எந்த புத்தி சென்று கொண்டிருக்கின்றது என்றால் புதன் புத்தி தான் சென்று கொண்டிருக்கின்றது. நான் குறிப்பிட்டேன், நவாம்சத்தில் புதன் நீச்சமாக இருந்தார் அவருக்கு. ராசி கட்டத்திலும் அவர் புதன் நீச்சமாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இந்த 7ஆம் மாதம் ஜூலை அதாவது இந்த மாதம் சென்ற மாதத்தோடு முடிந்து விடுகின்றது. அவருக்கு அடுத்ததாக கேது. கேது அவருக்கு குழந்தை பலன்களை கொடுப்பாரா என்றால் அதற்கான சாத்தியக்கூறுகள் சற்று குறைவுதான். 12ஆம் மாதம் வரை கேது புத்தி செல்கின்றது. நவாம்சத்தில் கேது ஓரளவு நன்றாகவே இருக்கின்றார். இருப்பினும் பார்த்தோம் என்றால் ராசி கட்டத்தில் 3ஆம் இடம் வருகின்றார். அவ்வளவு சிறப்பு என்று குறிப்பிட முடியாது. இந்த 12வது டிசம்பர் மாதத்திற்கு மேல் அடுத்து சுக்கிரன் புத்தி வருகின்றது. உறுதியாக சொல்ல முடியும், இந்த டிசம்பர் மாதத்திற்கு மேல் சுக்கிரன் புத்தியில் அவருக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதற்கு பிறகு வரக்கூடியதும் அவருக்கு சந்திரன் தசையாகவே இருப்பதனால் சூரியன் தசா முடிந்து அடுத்து சந்திரன் தசா தான் ஆரம்பமாகின்றது. அதன் அடிப்படையில் உறுதியாக அவருக்கு குழந்தை பலன் நிச்சயமாக கிடைக்கும். அவர் கவலைப்பட வேண்டாம். நவாம்சத்திலும் அந்த அதிபதி நீச்சமாக இருந்தாலும் அந்த இடத்தில் ஒரு நீச்ச கிரகம் வந்திருக்கின்றது. மற்றும் ராசி கட்டத்திலும் சந்திரன் இருக்கின்றார். அவர் அஷ்டமாதிபதியாக 5ஆம் இடத்தில் வருவது உறுதியாக கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். அதன் அடிப்படையில் கவலைப்பட வேண்டாம். மற்றபடி பார்த்தோம் என்றால் இவருக்கு கிரக அமைப்புகள் மிக மிக யோகமாகவே உள்ளன. என்னென்னவென்றால் டிகிரி அடிப்படையில் பல்வேறு கிரகங்கள் ஒன்றாக இருக்கின்றன. மற்றும் லக்னமே டிகிரி அடிப்படையில் 3 லக்ன சந்தி இருக்கின்றது. மற்றும் கிரகங்கள் இணைவு அதிகமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் அன்புள்ளம் பாசம் உள்ளம் கொண்டவர் மற்றும் சிறிது பய உணர்வு கொண்டவராக இருக்கின்றார். மற்றும் பார்த்தோமென்றால் சற்று தாய் சார்ந்த கவலை, ஏக்கம், அதிகமாக உழைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக மற்றும் சில நேரங்களில் அவசரப்படக்கூடிய உக்ர குணம் கொண்டவராக, அறிவுத்திறன் பொருந்தியவராக, நுட்பமாக சிந்திக்கக்கூடிய திறன் பொருந்தியவராக இருக்கின்றார். பொதுவாக இந்த புதன் சனி செவ்வாய் தொடர்பு இருந்தாலே அவர்களெல்லாம் மருத்துவம் படிக்க வேண்டும். ஆனால் மருத்துவத்திற்கான யோகம் இவருக்கு இல்லை. அதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. ஏனென்றால் புதன் நீச்சமாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் புதன் இவருக்கு ஆட்சியாக இருந்திருந்தால், சனி செவ்வாயுடன் சேர்ந்திருந்தால் இவரால் மருத்துவத்துறையில் சிறந்து விளங்கியிருக்க முடியும். அதன் அடிப்படையில் இவருக்கு கிரக அமைப்புகள் அம்சங்கள் அனைத்தும் நன்றாகவே இருக்கின்றன. ஒரு சார்பு அமைப்பாக இருக்கின்றது, அதிக சேர்க்கை இருக்கின்றது. டிகிரி அடிப்படையிலும் பார்த்தோம் என்றால் அவ்வளவு சிறப்பாக இல்லாத காரணம்தான் இப்படிப்பட்ட தாமதத்தை கொடுத்திருக்கின்றது. கவலைப்பட வேண்டாம், நம்பிக்கையோடு இருக்கலாம். இந்த டிசம்பர் மாதத்திற்கு மேல் இந்த கேதுவே ஓரளவு நவம்சம் அடிப்படையில் சிறப்பாகத்தான் இருக்கின்றார். ஆனாலும் ராசி கட்டத்தில் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அதன் அடிப்படையில் இந்த டிசம்பர் மாதத்திற்கு மேல் உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக உள்ளன. அடுத்த ஒரு வருடம் அதற்கு பிறகும் சந்திரன் தான் செல்வதனால் குழந்தை யோகம் மிக மிக அருமையாகவே உள்ளது. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. உங்கள் வாழ்வில் அனைத்து வளமும் புகழும் பெற்று செல்வ செழிப்போடு சிறப்பாக வாழ்வீர்கள். ஆரோக்கியமாக நன்றாக வாழ்வீர்கள். பொதுவாக உங்களுக்கு கை கால் முட்டு வலி, முதுகு தோள்பட்டை வலிகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றும் சில உங்களுக்கு இந்த பிசிஓடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வருவதற்கு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் தென்படத்தான் செய்கின்றன. மற்றும் சில ஜலதோஷம், சளி தொந்தரவுகள், சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய தன்மை பொருந்தியவராகவே, நீண்ட ஆயுள் பொருந்தியவராக, சிறப்பாக வாழக்கூடியவராகவும் இருக்கின்றீர்கள். ஒரு திருமணத்திற்கு குழந்தை பிறந்ததுக்கு பிறகு சிறிது காலத்துக்கு பிறகு கணவருடன் நல்ல ஒற்றுமையுடன் வாழ்வது சிறப்பு. உங்களுக்கு பொதுவாக புதன் தொடர்பு இருப்பதனால் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியை வழிபடுவது, புதன் மற்றும் சுக்கிரன் தொடர்பு இருப்பதனால் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி அல்லது மகாலட்சுமி தேவி, பெருமாள் சார்ந்த வழிபாடுகள் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். முருகப்பெருமான் வழிபாடும் நிச்சயமாக பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றபடி நீங்கள் அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற யோகமான ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றீர்கள். உங்களுக்கு எல்லா வளமும் புகழும் பெற்று சிறப்பாக வாழ்வீர்கள். நாமும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கின்றோம். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.